Maandhiyin Magathuvam. ஆசிரியர் அல்லூர் வெங்கட்ராமன். தமிழ்நாட்டில் பொதுவாக மாந்தியை குறிப்பிடுவது இல்லை. அதற்கு பலன் சொல்பவர்கள் மிகவும் குறைவு. சனியின் மகன் maandhi. சனி ராவணனின் மிக வலுவான நேரத்தில் அவனுக்கு பிறக்கும் இந்திரஜித்தால் அனைவரும் அழிவர் என்பதற்காக தனது வியர்வை அழுக்கிலிருந்து இந்திரஜித் பிறக்கும் நேரத்தில் மாந்தியை தோற்றுவித்ததாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. சனிக்கும் குருவுக்கும் சண்டை ஏற்பட்டதில் சனிக்கு காயம் ஏற்பட்டு இரத்தம் வந்ததாகவும் அந்த இரத்தத்தில் maandhi உதயமானதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. எப்படியாயினும் சண்டையில் பிறந்தவன் maandhi, அழிவதற்காக தோற்றுவிக்கப்பட்டவன். maandhi லக்னத்திலிருந்து ஒன்று நான்கு ஏழு எட்டாம் இடங்களில் இருப்பது சரியான இடமில்லை. ஐந்து ஆறு பத்து பதினொன்னில் இருப்பது நலம், நன்மைகள் செய்வார். பன்னிரெண்டாம் இடம் விரயம். மூன்றாம் இடம் பேராசை, சகோதர தோஷம். ஐந்தாம் இட மாந்திக்கு குரு பார்வை அவசியம் என இந்த நூல் குறிப்பிடுகிறது. கேரளத்தில் maandhi இல்லாமல் ஜாதகம் பார்க்கப்படுவது இல்லை. இந்நூல் கிடைக்குமிடம் ஆனந்த நிலையம். செல் நம்பர் ஒன்பது நான்கு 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 பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஆறு ஆறு ஏழு மற்றும் ஒன்பது நான்கு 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 மூன்று நான்கு பூஜ்ஜியம் இரண்டு எட்டு ஒன்று.